உங்க அன்புக்கு ரொம்ப நன்றி எனக்கு ஒரு கையும் காலும் வர்றது இல்லைங்க நான் எப்படி கிருஷ்ணவேஷம் போட முடியும் கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா நீங்க திருப்தி வரைக்கும் நான் பாடுறேன் அவர் கர்மத்தில் ஒரு நாடும் தவறில்லை எங்கெங்கும் எப்போதும் இருப்பவன் நான் இந்த ஏகையின் குரல் கேட்டும் வருபவர்

ஐயா கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருக்கு என் ரசிகர்களை விட என் விரோதிகளுக்குத்தானே அதிக மதிப்பு கொடுத்தேன் ஏன் தெரியுமா அவங்க என்னை திட்டுறதுனால தான் என்னால என் கலையை வளர்த்துக்க முடியுது நான் இப்ப பொழுதுபோக்குக்காக இங்க வரலையா வயிற்று பொழப்புக்காக பாட வந்திருக்கேன் கொஞ்சம் கலாட்டம் பண்ணாம இருக்கீங்க கொஞ்சம் என்னையும் கலையிலையும் பொக்கிஷமா நினைக்கிற இந்த நாட்டில் இந்த நிலம வந்துருச்சா ரொம்ப சந்தோஷம் என் எதிரிங்களுக்கு சொல்லிக்கிறேன் நீங்க என்ன கல்லால் அடிக்கல நான் கட்டுற கலை கோயிலுக்கு அஸ்திவாரம் கூட உதவி செய்யறீங்க எதிர்ப்பத நீங்க எரியற சாணத்தை எல்லாம் எருவா போட்டு அதுல வளர்த்த கலை என் கலை இந்த மேடையில தான் நான் சாகணும்னு விதி இருந்துச்சுன்னா அதுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் வாங்க ஏன் கோ கோம மாதிரி போய் ஒழிஞ்சுக்கிறீங்க தண்ணி திண்டு பற்றாங்க இருக்குதா இதான் நான் கொடுக்குறேன்